அவ்வளவுதான் மயிறு மாலை அவளை அரைஞ்சு வரட்டி விடுறான். என்ன அண்ணா போட்டு மது மது குத்துறான், யூடியூப்ல பொண்டாட்டி வாங்குறான்.
ஏய் அவனை குத்தான். ஏய் குத்தணும்னு ஆசைப்பட்டேன்னு என்னை கூட குத்துமா பதக்கு பதக்கு.
நான் சும்மா தான் எம்டியா இருக்கேன்.
நம்மளும் சும்மாதான் வண்டி.
அவர் எமிட்டியா?
இந்த வண்டியில யார் வேணாலும் ஏறலாம்.
சொல்ல வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே.
அவரு அங்க வீட்டுல இருந்தா சும்மா அவர் லைவ் போட்டு வச்சிருக்காங்க.
சரி, இனிமே தொடல அவரை. ஒன்னு என்ன தொட்டு பாக்குறாங்க, தொடல
என்ன நீ வாடு பொழுது வரைக்கும் குத்து கேட்பாரா இல்ல?
இல்லையா?
என்ன வேணாலும் செஞ்சுக்க, கடிச்சு கூட எடுத்துட்டு போ.
செஞ்சுக்கலாமா?
நம்மளை வந்து கேட்பாருல யாருமே இல்லை. நீ என்ன என்ன பண்ணணுமா எல்லாமே என்ன பண்ணு.
ஏன் அப்படி?
ஏன்
நான் கோயில் காலப்பா, நான் இதுல கொஞ்சம் மேய்வேன், இதுல கொஞ்சம் மேய்வேன், அதுல
எங்கிட்டு?
இல்லை இந்த தோட்டத்துல மேய்வேன், அந்த தோட்டத்துல மேய்வேன், எதுல வேணாலும் மேய்வேன்.
அதானே,
நப்பெல்லாம் புடுங்கி தந்து நைஸ் பண்ண பார்த்தேன் பார்த்தேன். இப்ப கொய்யாம்பழம் வேணும்னு குழட்டிக்கிட்டு போனா அக்கம் பக்கம் பார்த்து புட்டு வெக்கமுன்னு சொன்ன போடு பப்பாரப்ப பப்பாரா பாப்பா.
பாவம் சின்ன பையன்.
பாவம் சின்ன பையன்.
சரி விடு விடு, சொல்லிட்டு போகுது விடு. சரி சரி, ஒண்ணு பாவம் பார்த்துட்டேன்னா நீ செத்த.
ஆ,
பாவம் பார்த்தேன்னா செமந்துருவ. 10 மாதம் செமந்துட்டேன்னு வச்சுக்க.
மாடுலாம் புடி மாடு கிடையாது.
சார கயிறு கொச்ச கயிறு
சார கயிறு கொச்ச கயிறு
உனக்கு கட்ட போறேன்.
மைக்க தூக்கிட்டு உன்னை மண்டே கூட அடிச்சு. என்ன நீ ஒரு பட்டிக்கார பெரிய என்ன தலைவன் போட என்ன தார கயிறு கொத்த கயிறு இவர் ஒரு பின்பாட்டு பாடிடுறார்.
தலைவன்டா தலைவன்டா. இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
தார கயிறு கொத்த கயிறு என்ன பொத்த கயிறு என்னடா என்ன பொத்த கயிறு
அண்ணே எச்சி தெரிக்குதுனே, டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எச்சி அப்படியே புளுத்து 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 அடிக்க வந்துக்க.
சி
சென்றிங்கி போறதுக்கு பழகாட புத்தான்.
ஏய் உன் பெட்டி நொறுக்கியே ஏ சென்றிங்க.
ஏ நான் எதுவும் தப்பா பண்ணனா? சென்றிங்கி போடுறதுக்கு பழகாட பூத்தான்.
இது யாருக்குத்தான் தெரியாது? யாருக்குப்பா தெரியாது? சென்றிங்க அடைக்கிறதுக்கு பழகம் அடைக்காம அப்புறம் நொப்பத்தாவை அடைக்க முடியும்.
சட்டிய கலட்டுனா துவைக்க முடியுமா? பாவாடா நாடா எப்போ கனமா இருக்குமா?
சட்டிய கழட்டுனா துவைக்க முடியுமா? ஆஹா தலைவா தலை எங்க இருந்தா தலைவா?
ஏமாத்துறான்டா. ஏ போகாத மாட்டை தட்டி கொடுத்த மாதிரி தட்டி கொடுக்குறியா? இழுத்து பிடிச்சி 2 குத்து குத்தி போருமா? அது வந்து எட்டத்துல நின்றுக்கிட்டே அப்படியே தட்டி கொடுக்குறியா? ஏ நீ ஏன் நல்லா சந்தோஷமா வீட்டுல குடும்பத்துல இருத்தமாமா பொம்பளை இல்லைன்னா அந்த குடும்பமே வழங்காதுமா.
நான் நல்லா தானே இருக்கேன்.
நீ என்னமோ முறைச்சுக்கிட்டே அது ஏன் திருறா?
ஏ இல்லையே, நான் சந்தோஷமா தான் உங்களை பாக்குறேன்.
சந்தோஷமா உங்க போங்க.
உங்களுக்கு அப்படி தெரியுது?
பல்லு பல்லு எத்து பல்லு போடுறாதேன் அடுத்தது.
ஏன் ஏமா? ஏய் நம்மெல்லாம் அப்படியா?
இல்ல மாமா, அப்படிலாம் கோவப்படுவேனா? நான் யாரு? நீங்க எனக்கு மாமா இல்லையா? அப்படிலாம் நம்ம போயிட மாட்டோம்.
ஏய் ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கல ஈடு விடக்கூடாது.
எது
தலைவட்டா.
சொன்னதுன்னா அவனுக்கு கை தட்டேன் பாரு. வினோதினி
நேத்து ராத்திரி தக்கத்து தக்கத்து தா. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பார்த்தாடி.
இந்த பிள்ளையும் கழட்டி விட சுகமாக இருக்கு.
நீங்களா ப்ரோ?
அந்த பிள்ளையோட நான் தாண்டா முண்டை. ஏ இவ ஏற்கனவே பிட்டு படத்தில் நடிச்சவளா இருப்பா வளப்பா, நல்லா கலட்டுறாடா. ஏ பார்த்தா அம்மா.
ஐயோ,
ஏய் வினோதினி ஒரு அரைஞ்ச என்னை பற்றி தெரியாது மயிர் மலை. இவ்வளோ பெரிய கூட்டத்தில் பொம்பளை உட்காந்துருக்கு, கலட்டி விட்டு அடிக்கிற அவன் அது பண்ணு. வாடா தங்கா, உன் வாயை பார்க்கும்போது மண்புழு மாதிரியே இருக்கு.
மண்புழுண்டா எனக்கு தேவைப்படுமே தூண்டி போடுறதுக்கு. மண்புழு இதுல சொருகிக்கிட்டு தூண்டில சொருகிட்டு
இந்த கூட்டமே நெருங்கி வந்தாலும் உன் குட்டையில் நான் குளிப்பேன். தங்கமே,
சொல்லுங்க மாமா.
மாமான்னு சொன்ன உன்னை நான் என்ன செய்ய போறேன் தங்கம்?
இன்ன வரைக்கும் என்ன ஆச்சுட்டு இன்னும் என்ன செய்ய போற? இன்ன வரைக்கும் ஒன்றும் செய்யல, இன்னும் ஒன்றும் செய்ய மாட்டான். நம்ம அப்படியே போகணும்.
நீ வீட்டில் படுத்து கிடந்தா நான் எங்கே இருப்பேன்?
நீ மொட்டை மாடியில இருந்துக்க,
நீ எங்கடா இருப்ப?
நான் உள்ள தோடியில இருப்பேன்.
வினோதினி,
வினோதினி,
உனக்கு நான் உள்பாவடையா இருக்கணும்.
நான் அதுல நாடாவா இருக்கணும்.
தலைவட்டா.
நான் நாடா இல்லாமல் ஒட்டுறதை வச்சிருவேன்.
எப்படி ஒட்டுவேன்? ஒட்டுறதா இருந்தாலும் அந்த ஒட்டுறது நானா இருக்கணும். அப்படியே தடக்கு தான்.
நீ உள்பாவடை கட்டாமல் இருக்கணும்.
ஐயோ ஊர் போய் ஊரா பார்த்து போடுவானே. அப்புறம் கப்பலிங்க ஏலம் போயிரும்புடா.
ஒன்றுக்கு எங்கே இருப்ப?
ஏழை ஏய் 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 தப்புன்னு ஒரே அறையில மூக்காந்தண்டையெல்லாம் உடச்சு போயிருவாட்டா.
லவ் பண்ணுறீங்க பூரா இப்படி தானே குண்டக்க முண்டக்க பேசுகிறாங்க லவர்கிட்ட.
ஒண்ணுக்கு எங்க இருப்பாங்க? மாடு மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல இருப்பாங்க, பாத்திரம்ல தானே இருப்பாங்க.
நீ குடிக்கிற தண்ணியா நான் இருக்கணும்.
அதுல நான் தொண்டையா இருக்கணும்.
ஆஹா ஆஹா.
நான் விக்கிக்கிருவேன்.
அப்படியே கடக்கு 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 கடக்குன்னு தண்ணி தொண்டையில போகும்.
நீ வீட்டில் அம்மி அரைக்கும் போது நான் உன் பின்னாடி சிமெண்ட் முடியல மண்டையை முட்டு கொடுப்பேன்.
ஏழை மண்டையை போய் எதுல முட்டு கொடுக்குற? ஏழை இப்ப ஏன் அதென்ன, ஏன் அதெல்லாம் சாஞ்சிக்கிட்டு போயிருமா? அம்மி அரைக்கும் போது நான் குழவிக்கெல்லாம் இருப்பேன். புழுத்து இழுத்து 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 இழுத்து
சரியில்லையே.
நான் கல்லா நீ இருந்தேன்னா நான் தேஞ்சுக்கிருவேன்.
நான் கொத்து வைப்பேன். புடிச்சு தடக்கு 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 அரிசி கொத்தும் அக்கா மகாலே.
அவன் அப்படித்தான் வருவேன், நரம்பு தாழ்ச்சி முண்டை. வினோதினி,
எத்தனை தின்னி
நீ
பாவாடை தாவணியில்
உன் இடது கையை நான் மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
பீவாசமா அடிக்கும்.
சி தலைவா
இடது போய் மோந்து வாக்குற வீச்சப்படுத்த வேலையா? ஐயோ கருமம்.
துபாயில இருந்து என்ன பேர்? என்னண்ணே உங்கள் பேர்? ரெங்கராஜ். துபாயில இருந்து எங்கள் அண்ணன் ரெங்கராஜ் சார்பாக பொன்னாடை ஓத்துறார். அவ்வளோதானே. எனக்கு அங்கேயே லேஞ்சி கட்டிட்டு போ.
எனக்கு ஒரு 200 என்ன துண்டு வேணாம், ஒரு 200 ரூபா கொடுப்பா.
500 ரூபா. 3 கோட்டுரா? பொம்பளைக்கு தான் போட வந்திருப்பேன், அடிப்பேன். அங்கே போடு. அங்கேயா? அவனுக்கா? மணிகண்டன் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி, சூப்பர். பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய துபாய் ரங்கராஜ், நன்றி ரங்கராஜ். உள்ள இருக்க அப்படிங்க கொண்டு வரேன். அந்த பத்தி ஆ
துபாய் ரெங்கராஜ் அண்ணன் அவர்கள் எனக்கு பொன்னாடை போத்து 500 ரூபா அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
500 ரூபா. நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ரங்கசாமி.
என் அருகில் வா.
போ போ போ.
உலகம் அழிஞ்சாலும் நான் உனக்காக கவட்டுக்குள்ளே இருப்பேன்.
ஆமா, அங்க கவனுக்குள்ளே இருக்க பத்திரமா இருந்துக்கப்பா. வெந்து ஊருவடா, வெந்து ஊருவ.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
ஊம்ப போனேன்.
டோட்டல் நாடகத்தை நிறுத்தியே விட்டான் இந்த எலி முண்டை.
அவன் எங்க இருக்கிற பார்த்தேன் கேட்டியாடா?
கேளுனே.
உலகமே அழிச்சாலும் அங்க இருந்துக்கிறான. வெந்து செத்து வருவாயே, வெந்து வருவாடா, வெந்து வருவா,
என்ன அவ்வளவு காட்டமாவா இருக்கான் அந்த இடம்?
வெந்து.
வினோதினி, நான் எப்படி உன் கூட இருக்க போறேன்?
தம்பி கவலைப்படாத, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க இருக்கிற நேரம் போக மற்ற நேரம் நானு வீட்டில் உள்ள வேலையை செஞ்சுக்கிறேன்னு சொன்னேன்.
3 பிள்ளையோட கருத்தடை பண்ணிடணும். என்னடா?
ஆமா, இப்ப ஒரே தாள்ல தள்ளிட்டு ஏழை நான் நல்லா கேட்டு போறேன். நல்ல வாயா நார வாயா ஆக்காத. என்ன செஞ்சு விட்ட மூணு பிள்ளையோட கருத்தடை பண்ற? என்னடா பண்ற? இன்னும் ஒண்ணு கூட செய்யல, 18ஆம் பேருக்கே வரல, அதுக்குள்ள ஒரு முளைப்பாரி வர்றாரு.
I love you Vinodhini.
அப்படின்னா
காதல் பண்றேன்.
நான் மூக்குல பண்றேன்,
தலைவட்டா
இருடா, இப்ப பாரு, நீ மூக்கில் பண்றியா?
தலைவட்டா.
நான் அடைச்சிக்கிருவேன்.
நான் தோண்டி எடுப்பேன், வரல வச்சு
நான் மூக்கு பியா இருப்பேன்.
சி
நான் தோண்டி எடுப்பேன், அப்படியே குச்சி எடுத்துருவேன்.
சி
உன் முதுகுல நான் ஒரு முத்தம் கொடுக்க எங்கேருந்து வரேன்?
குண்டில இருந்து வா.
ஏ தொண்டில இருந்து வாடாண்டே. ஏய் மணப்பாறை, ஏய் ஏன்டா சிரிக்கிற? ஏய் மணப்பாறை இங்க இருக்கிற தொண்டி கடற்கரை அங்க இருந்து வந்தாத்தே ரொம்ப நேரம் வரலாம்னு சொன்னேன்டா. ஏன் சிரிக்கிறீங்க?
தொண்டியதே எப்படி சொன்னியாண்ணே?
தொண்டி தாண்டா, தொண்டி திருவாடனை பக்கம் தொண்டி.
சரிண்ணே சரிண்ணே. கருவாடு தொண்டைக்கு நல்லதுண்ணே.
கருவாடு தொண்டை.
எப்படி தெரியுமா? முத்தம் கொடுக்கும்போது உனக்கு எதுவும் வலிக்காதுல்ல?
ஏய் என்ன முத்தம் முத்தம் தானே கொடுக்குற, முத்தம் தானே. அது போய் என்னடா வலிக்க போகுது? என்ன ஊசி வச்சா குத்த போற, என்ன கல்லை தூக்கி போட போறியா?
நான் உன் உள்ளங்கால்லேருந்து மோந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வேர்வனாத்த மாத்த அடிக்கும். ஐயோ கஞ்சி குடிக்க முடியுமாடா?
லவ்வரை வர்ணிக்க விடுற பிரயத்தனி பையனே.
அம்மா லவர் ஊரா ஏமாத்துறது. அப்படியே எச்சிய கிலோ துப்ப விட மாட்டேன், கையில வாங்கி நக்குவோம்டுவீங்க, 3 மாசத்துல அனுப்பி விட்டுருவீங்க.
உன் பல்லுக்குள்ள என் நாக்க விடுவேன்.
சி
ஐயோ ஏ சரியான வீச்சப்படுத்த விளையாடுவேன்.
சை
பல்லுக்குள்ள போய் ஏ மணியோட பல்லுக்குள்ள போய் விடுறாடா, பல்லுக்குள்ள விடாதடா, அந்த பிள்ளை கல்லுக்குள்ள விடுறோம்.
இந்த துண்டை நான் உனக்காக கொடுக்குறேன்.
ஆமா ஃபேமஸா வச்சுக்க. ஏ என்னடா எதை சொன்னாலும் ஃபேமஸ் ஃபேமஸ் ஆனாலும் மணப்பாறையில் முறுக்கு ஃபேமஸ்.
ஃபேமஸ். ஆமாண்ணே
அந்த மாதிரி இந்த துண்டு உனக்கு வந்து ஃபேமஸா கொடுத்து.
ஃபேமஸ். எம்கேஆர் கொடுத்தது ஃபேமஸ்.
ஏ எம்கேஆர் ஃபேமஸ் கொடுத்துருக்கியா? பூரா சொல்லிட்டு போ, எம்கேஆர் ஃபேமஸ்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா.
மாறாப்பு உன்னை பத்தினின்னு நினைச்சு நீ ஊதுவத்திய குத்துனி மாதிரி இருக்கியாடி. நீ ஒன்று ஒண்ணாமே அந்த ஓனே உன் முன்னாடியே வர்றேன்.
அண்ணே இந்தாங்கண்ணே.
மணி, அந்த ஓனையா மண்டையன் வந்தானே நிறுத்திரு செல்வான். நகண்டு வந்து இந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி அதே கியூ நிறுத்திடணும். அவனுக்காக சால்ரா போட்டேன்னா உங்களுக்கு சம்பளம் கிடையாதுடா. வையம்பட்டி SKY Palamandi Raj power rules சார்பாக 501 நன்றி. கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா. அன் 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 அன்.
தம்பி இவன் கட்டி பிடிச்சாலடா. அந்த அந்த முத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது. அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா அண்ணே தூக்கிட்டாருனே தூக்கிட்டாருனே.
எங்கடா என்னடா என்ன எப்படி தூக்குன?
சார் நான் அங்கதான் சார் நின்றுங்க. மேடமே வந்தாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொன்னாங்க.
ஒரு காப்பாடு போட்டியா?
காப்போடு இல்லை.
என்னுடைய மகளுக்காக கிளுகிழுப்பு. நன்றிப்பா. ஒத்து கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது. அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்து பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரம் அந்தி பொழுதாகத்தான் உன்னைத்தான் தொட் கேவலப்போய் உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண சூடேறும் மெதுவாகத்தான் இப்போ கூட்டம் போகும் பொதுவாகத்தான்.
ஆ ஆ
கண்ணுல பால கண்டங்கரு கிரமுண்ட கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா இந்த டூ வீலர்ல போறவங்க பார்த்து போகணும்மா.
அண்டம் கர்ரு கண்ணம்மா கண்ணம்மா.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு சில நேரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தா மாத்தமளி ஆக்கி வந்து பச்சை கீழ் தோளில் வந்து விளையாடணும், அத தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆ
மேலத்தான் கொட்டணும் கொட்டணும் தலையும் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்னும் நீ ஒட்டணும் ஒட்ட ராதாவும் உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான். கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்து கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சுல பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கர்ரு புர்ரு கர்ரு கண்ணம்மா கண்ணம்மா.
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே லாலா லலா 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 லா.
லா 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 லா. அண்ணே
ஸ்ரீ கணேஷ் முருகன் கன்சல்டிங் வாங்கவிருக்க பழைய வாகனங்கள் வாங்கவிருக்க ஸ்ரீ கணேஷ் முருகன் கன்சல்டிங் உரிமையாளர் எஸ் ஐயப்பன் MBA.
அண்ணே உள்ற நாராயண
நன்றி. மணப்பாறை ஸ்ரீ கணேஷ் முருகன் அவர்கள் சார்பாக ரூபாய் 201. உன் காதலை சொல்.
அண்ணே அண்ணே அண்ணே
Vaiyampatti Raj power tools MPM travels சார்பாக MKR அன்பாலயத்துக்காக 301. குறிப்பு கப்ளிங் சரிபார்க்க ராஜ் பவர் டூல்ஸ். ஏலே பைக்கில் எதிரா கப்ளிங்கி?
என்னது
ஆமாம், அதுலேயும் கப்ளிங்கி ஓசு சைலன்சர் இருக்குல்லண்ணே.
ஆமாண்ணே இருக்குல்ல.
கப்பலும் சரி வாக்குறவராங்க
குறிப்பு கப்ளிங் சரிபார்க்க ராஜ் பவர் டூல்ஸ் வருக வருக. இப்படிக்கு MKR பயலுக வையம்பட்டி. நன்றி நன்றி.
ஐயா. அந்த முகத்தை கம்மி, அந்த கப்பலிங்க சரி வாக்குறோம்.
அந்த என் தம்பி தான். அதான்
அந்த வா
கொடூரமா
உன் காதலை சொல்லுத்தா கொஞ்சத்தா கோழி காதலை சொல்லு தாய்.
நாளை கொண்டு வரேன்.
மணக்கு மல்லிகை மஞ்சத்து விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. எனக்கு சின்ன பொண்ணு உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா. மெல்ல நான் கிள்ளவா உன்ன நான் சொல்லவா என்னையா செல்லையா தள்ளியே நில்லையா. மணக்கு மல்லிகை மஞ்சத்து விரிச்சு கணக்கு பண்ணு கன்னி பொண்ணு இருக்கு மாமா. சிரிச்சு மாயக்கு சின்ன பொன் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போயா. தாலிய கட்டுன பெண்ணே தள்ளி நிக்கலாமா? ஏ ஏ தன நானா தன நான நன்னா நான நன்னா. வேலிய தொட்டு பெருச்சு அள்ளிக்கணும் மாமா. இந்த ராணி இந்த ராசாங்கம் தேசம் கிடையாது. இது ஏழை படுமாட்டம்மா உன்னால் முடியாது. ராணி மகராணி இந்த வேணி இந்த வேணி தள்ளி போனி இந்த ராணி. மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பண்ணிருக்கு மாமா.
சிரிச்சு மயக்கு சின்னப்பன் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா. மாளிகை தங்க கலசம் மண்படலாமா? நீ நானு சேரில சந்தன வந்து மனங்கடலாமா? இந்த வானம் என்னை கேட்காமல் கீரை வர வேணும், ஒரு வார்த்தை என்னை சொல்லாமல் யாவும் தர வேணும். ராணே இந்த மேனி மகராணே, இரவேது விடியாது தெரியாது. மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்ணி பண்ணிருக்கு மாமா. சிரிச்சு மயக்கு சின்ன பொண்ணு உனக்கு எதுக்கு எப்படி புத்தியம் இருக்கு போமா. ஹே மெல்ல நான் கில்லவா ராதா ஒன்ன நான் சொல்லவா, என்னையா இல்லையா தள்ளியே இல்லையா. மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்ணி பண்ணிருக்கு மாமா. சிரிச்சு மயக்கு சின்ன பொண்ணு உனக்கு எதுக்கு எப்படி புத்தியும் இருக்கு போமா.
ஆரோக்கியா
கடைசியில வாசிக்க விடலையாடா.
ஆரோக்கிய மாதா ஸ்டிக்கர் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பார். நன்றி நன்றி, வணக்கம்.